Yazh isaiyal உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் அள்ள அள்ள குறையாத அட்சய திருதியை பற்றித்தான் காணவிருக்கின்றோம். சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு பின்வரும் வளர்பிறை திருதியையே அட்சய திருதியை. அட்சயம் என்றால் தேயாது குறையாது வளர்தல் என்று பொருள். எல்லா நலன்களையும் குறைவில்லாது அள்ளி கொடுக்கும் இந்த திருதியை நாளன்று தானங்கள் செய்து புண்ணியத்தை பெறுவது மிகவும் சிறப்பு. அட்சய என்றால் அள்ள அள்ள குறையாத என்று பொருள். பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் வரும் திதிகளில் மூன்றாவது திதியாக வருவது திருதியை. திருதியை என்ற சொல் மூன்றாவது என்பதை குறிப்பதாகும். அட்சய திருதியை நாளில்தான் கிருதயுகம் தோன்றியதாக பவிஷ்யோத்தர புராணம் சொல்கின்றது. பகீரதன் தவம் செய்து கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த நாளும் இந்த அட்சய திருதியை நாளில்தான். மகாலட்சுமி தவம் செய்து திருமாலின் திருமார்பில் நிரந்தரமாக இடம் பிடித்ததும் இந்த அட்சய திருதியை நாளில்தான். குபேரன் செல்வத்திற்கு அதிபதியாக மகாலட்சுமியிடமிருந்து வரம் பெற்றதும், பிச்சாண்டனராக வந்த சிவபெருமான் தனது பசிப்பினி தீர அன்னபூரணியிடம் தனது யாசக பாத்திரம் நிரம்ப பெற்றதும் இதே அட்சய திருதியை நாளில்தான். மகாவிஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமர் அவதாரம் செய்ததும் இந்த நன்னாளில்தான். அமாவாசையில் இருந்து மூன்றாவதாக வரும் திதி திருதியை. மூன்றாவது எண்ணுக்குரிய அதிபதி குரு பகவானாவார். இவர் உலோகங்களில் தங்கத்தை பிரதிபலிக்கக்கூடியவர். நவ கிரகங்களில் மங்களகாரகன் என போற்றப்படும் குருவுக்கு பொன்னன் என்ற பெயரும் உண்டு. இதன் காரணமாகவே அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்க வேண்டும். இந்த நாளில் தங்கம் வாங்கினால் மங்களங்கள் அதிகரித்து தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. வட மாநிலங்களில் அட்சய திருதியை நாளில்தான் விநாயகரையும் மகாலட்சுமியையும் வணங்கி புது கணக்கினை துவங்குவார்கள். மகாலட்சுமியின் அருளை அனைவரும் பெற வேண்டும் என்பதே அட்சய திருதியை தினத்தின் நோக்கமாகும். இப்படி எண்ணற்ற சிறப்புகளையும் பெருமைகளையும் கொண்ட தினம் அட்சய திருதியை என்பதால் தான் இந்த நாளை தவறவிடாமல் பூஜை செய்து வழிபட வேண்டும் என்கிறார்கள். இந்த நாளில் முன்னோர்க்கு தர்ப்பணம் கொடுப்பதும் பல மடங்கு புண்ணிய பலனை தரும். யாசகம் கேட்டு வந்த சிறுவனுக்கு கொடுப்பதற்கு கூட எதுவும் இல்லையே என வருந்திய ஏழை தாய் தேடி பிடித்து வீட்டில் அழுகும் நிலையில் இருந்த நெல்லிக்கனியை கொண்டு வந்து கொடுத்தார். கொடுப்பதற்கு ஏதும் இல்லாத நிலையிலும் தானம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட அந்த தாயின் கருணையை நினைத்து வருந்திய ஆதிசங்கரர் மகாலட்சுமி தேவியை நினைத்து மனமுருகி கனகதாரா ஸ்தோத்திரம் பாடியதும் அந்த வீட்டின் மீது தங்க நெல்லிக்கனி மழையாக பொழிந்தது அட்சய திருதியை நன்னாளில்தான். தங்கம் மட்டுமே வாங்க வேண்டும் என்றும் தங்கம் வாங்கினால்தான் தங்கும், அது மென்மேலும் பெருகும் என்பதில்லை. அன்றைய தினம் என்ன வாங்கினாலும் அது பல மடங்கு பெருகும் என்பதுதான் நம்பிக்கை. அன்றைய தினம் வாங்கப்படும் எந்த பொருளும் இல்லத்தில் குறைவின்றி நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. எனவேதான் இந்நாளில் தங்கம் வாங்க விரும்புகின்றனர். ஆனால் இவ்வளவு விலையுயர்ந்த பொருளை அனைவராலும் வாங்க இயலாது. அதற்காக மனம் தளர வேண்டாம். உப்பு, அரிசி மற்றும் தேவையான ஆடைகள், ஏதாவது ஒரு சிறு பாத்திரம் என எதை வேண்டுமானாலும் வாங்கலாம். பெண் பார்ப்பது, நிச்சயதார்த்தம் போன்ற சுபகாரியங்களை இந்த நாளில் செய்வது நல்லது. அட்சய திருதியை அன்று எதுவும் வாங்க முடியாதவர்கள் கண்டிப்பாக கல் உப்பு மட்டுமாவது வாங்கி வீட்டில் வைக்க வேண்டும். இந்த நாளில் மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் அதிகாலையில் வணங்க வேண்டும். பாயாசம் நெய்வேத்தியமாக செய்து படைக்க வேண்டும். அட்சய திருதியை அன்று வஸ்திர தானம் செய்வது நல்லது. அன்னதானம் கொடுப்பதும் சிறப்பு. அத்துடன் அடுத்தவர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை கொடுக்க வேண்டும். அதனால் அட்சய திருதியை அள்ள அள்ள குறையாமல் புண்ணிய செல்வத்தை அள்ளித்தரும் சிறப்பு மிக்க திருநாள் என்று நம்பப்படுகின்றது. காசாக கொடுக்கக்கூடாது. அவர்களுடைய தேவை என்னவோ அதை பூர்த்தி செய்யக்கூடிய பொருட்களை வாங்கி கொடுப்பது நல்லது. சரி நண்பர்களே, நாமும் அட்சய திருதியை நன்னாளில் நம்மால் இயன்ற உதவிகளை இயலாதவர்களுக்கு செய்து மகிழ்வோடு வாழ்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.